விளக்குவதற்காக நமது மீனாட்சி மிஷன் மருத்துவமனை சிறுநீரகவியல் துறை தலைவர் டாக்டர் சம்பத்குமார் அவர்கள் இருக்காங்க. அண்ட் யூராலஜிஸ்ட் டாக்டர் ரவிச்சந்திரன் இருக்காங்க. சிறுநீரக பாதிப்பை குறித்து உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களையும் இல்லை அதுக்கு நோய் எப்படி வருது, நோய் பாதிப்பு வராமல் எப்படி தடுக்கலாம், வந்தால் என்ன ட்ரீட்மெண்ட்டு, நம்ம இங்கே மீனாட்சி மிஷனில் என்ன வச்சுருக்கோம் அந்த ட்ரீட்மெண்ட், இது எல்லாத்தையும் விளக்குவதற்காக இன்றைக்கி உங்கள் முன்னாடி இருக்கிறோம். ஸோ நீங்கள் இந்த சிறுநீரக தினத்தை முன்னிட்டு இந்த அவேர்னஸை மக்கள்கிட்ட கொண்டு போகிறது மூலமாக லாங் டேர்மாக இந்த கிட்னி டிசீஸை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற.
வணக்கம். இன்று உலக சிறுநீரக தினம், வேர்ல்டு கிட்னி டே. இந்த வேர்ல்டு கிட்னி டே அன்னைக்கு இந்த வருஷ தீம் என்ன அப்படின்னா, உங்களது சிறுநீரகங்கள் நன்றாக இருக்கின்றனவா என்று உறுதி செய்து விட்டீர்களா அப்படிங்கிறதா இந்த கேள்வியோட இந்த தீம் உருவாக்கியிருக்காங்க. Are your kidneys okay? So அந்த கிட்னிஸ் ஓகே அப்படிங்கிறது ஏன் கிட்னிஸ் ஓகேயாக இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு தெரியணும். நமது கிட்னிஸு வயிற்றுக்கு இரு பக்கமும் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகள். இந்த உறுப்புகள் இரத்தத்தில் உருவாகக்கூடிய யூரியா, கிரியாட்டினின் முதலிய கழிவுப் பொருட்களை யூரின் வழியாக வெளியே கொண்டு வர்றது, இரத்த கொதிப்பை சீராக வச்சுக்கும். அதே மாதிரி இன்டர்னல் என்விரான்மெண்ட், நமது உடலை ஒரே சீராக வைத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு. இரத்த கொதிப்பு சீராக இருக்கணும், நமது போன்ஸ் அதாவது எலும்புகள் நல்ல திடமாக இருக்கணும், இரத்த அணுக்கள் நல்லா உற்பத்தி ஆகணும். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிறுநீரகங்கள் தான். இந்த சிறுநீரகங்கள் எதனால் பாதிப்படையுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இரத்த கொதிப்பு, இரண்டாவது சர்க்கரை வியாதி. இந்த ரெண்டு முக்கியமான வியாதிகள்னால தான் மேஜர் ப்ராப்ளம் கிட்னிஸ்க்கு உருவாகுது. இந்த கிட்னிஸை காப்பாற்றக்கூடிய அல்லது திடமாக ஒரு ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளக்கூடிய சில முக்கியமான டிப்ஸ் என்ன என்றால், உங்களது இரத்த கொதிப்பை நூற்றி முப்பது எண்பது, அடல்ட்டோட இரத்த கொதிப்பை மு நூற்றி முப்பது எண்பதுக்கு கீழே கொண்டு வாங்க. உங்களது சுகர் அளவை நல்லா குறைச்சி வைங்க. அதற்கு சர்க்கரை வியாதி இருந்துச்சுன்னா அதை நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அடுத்து வலி நிவாரணம், அதுக்கு நிறையா வலி மாத்திரைகளை மருத்துவரோட அனுமதி இல்லாமல் நீங்களாக போய் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி சாப்பிடாதீங்க. தினம் ஒரு ஒன்றரை லிட்டர்லேருந்து ரெண்டரை லிட்டர் வரைக்கும் நல்லா தண்ணி அருந்துங்கள். ஸோ திரவங்கள் நல்லா குடிச்சிட்டு, அதே மாதிரி பழ வகைகள், காய்கறிகள், இயற்கை உணவுகள் நல்லா சாப்பிட்டுட்டு, அதிகமான உப்பு, அதிகமான சர்க்கரை இது ரெண்டையும் குறைச்சிங்க அப்படின்னா இந்த கிட்னிஸு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு கிட்னி நல்லா இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு யூரின் டெஸ்ட், யூரினில் ஆல்புமின் அல்லது புரதச்சத்து லீக் ஆகுதாங்கிறத பார்க்குற ஒரு டெஸ்ட்டு. அடுத்து உங்களது ரத்தத்தில் serum serum creatinine, blood urea அப்படிங்கிற ரெண்டு டெஸ்ட்டு பண்ணி ரெண்டும் நல்ல நார்மலான அளவில் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட சிறுநீரகங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இதை நீங்கள் அதை ஒரு ரெகுலராகவே உங்களது மேபி உங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு அதை நம்ம யூரின் ரத்தம் டெஸ்ட் பண்ணி நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது முக்கியமே தவிர, பிறந்த நாளுக்கு கேக் வெட்டுறதை தவிர இந்த இந்த மாதிரி ஒரு பேசிக் டெஸ்ட்டு பண்ணிக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்குங்கிறதையும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நன்றி.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.